Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
காவிரி ஒழுங்காற்று குழு ஒரு வேண்டுகோளை அல்லது உத்தரவை கர்நாடக அரசுக்கு தெரிவித்தது. நமக்கு தமிழகத்துக்கு தர வேண்டியது நிறைய இருந்தாலும் அவருடைய அடிப்படை தேவைகளை போக்குவதற்காக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு டிஎம்சி நீங்கள் விட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஒரு டிஎம்சியை கூட தரமாட்டேன் என்று அவர்கள் அடம்பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இதுவரையில் பத்திரிகைகளுக்கு பணம் தருவது, சதுரட்சி பொருள் நடத்துவது என்ற போக்கில் கர்நாடக அரசு நடந்து கொண்டது. ஆனால் நாங்கள் நிலைமைகளை விளக்கி கர்நாடக அரசு கனிவுடன் கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் அந்த போக்கிலிருந்து கர்நாடக அரசு மாறாமல் ஒரு டிஎம்சி தர முடியாது என்று சொல்லிவிட்டு முடியாது என்று சொல்லிவிட்டு 8000 கியூசெக் தருவோம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு டிஎம்சி என்பது 11,574 கியூசெக், அதுவும் தராமல் 8000 தருவோம் என்று சொல்கிறார்கள். கபினியில் இன்றைக்கு தண்ணீர் பெருமளவு பெருக்கெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. 20,000 கியூசெக்கு மேலே அங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் அவர்கள் இன்றைக்கு என்ன நிலைமை என்று கேட்டால், அங்கே தண்ணீர் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது. KRS தலையில் 124 அடி உயரம் தண்ணி. ஆனால் இப்போது இருப்பது 105 அடி. கபினியில் 65 அடி. ஆனால் தற்போது இருப்பது 64 அடி. ஹேரங்கியில் 121 அடி மொத்தம் கொள்ளளவு. ஆனால் இப்போது 124 அடி இருக்கிறது.
ஏழாவது 117 அடி, அங்கே இன்னைக்கு 90 அடி தண்ணீர் இருக்கிறது. ஆக இந்த 4 அணைகளில் இருந்துதான் நமக்கு தண்ணீரை விட வேண்டும். ஆனால் அதற்கும் குறைவாக நாங்கள் 800 தான் தருவோம், 700 தான் தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில மேட்டூர் அணைக்கு அவர்கள் 15/7 இன்றைக்கு வரையில் நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு 4047 கனஅடி தான் வந்திருக்கிறது. இது குறித்து நேற்று மாலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்னிடத்தில் பேசினார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன என்றால் தண்ணீர் அங்கே மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இவ்வளவு தருகிறார்கள் என்று பார்த்து அடுத்த நடவடிக்கை என்ன எடுப்பது என்பதையும் நான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். சென்னை சென்ற பிறகு அது பற்றி நடவடிக்கை எடுக்கப்படும்.
அனைத்து கட்சி கூட்டத்துக்காக நம்மளும் கூட்டுற வாய்ப்பு இருக்கா சார்?
அதைத்தான் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப அனைத்து கூட்டம் தண்ணியை விட்டு ஆகணும், கட்டி வைக்க முடியாது தண்ணியை. ஆகையினால் முதல் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதா இல்லையா, அல்லது நாமே அவரோட கடிதம் எழுதுவதா, உள்நாட்டு குழுவுக்கு நேராக போய் செக்ரட்டரி சொல்வதா என்பதை முதலமைச்சர் அவர்களே முடிவாக எடுப்பார்கள்.
ஏன்னா மேல்முறையீடு அவங்க பண்றேன்னு சொல்றாங்க. நான் கர்நாடகா.
ரொம்ப நாம ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம். என்ன விடவாரம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். கொடுக்க சொல்லுவோம். ஒன்றை வச்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் இன்னொரு மழை அதிகமாக பெய்யுச்சுன்னா நீங்க வேணாம்னாலும் கொடுத்தது ஆகணும். ஐயா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சார், நமக்கான உபரி நீர் வந்துடுது, ஆனா உரிமை நீர் வரவே மாட்டேங்குது சார்.
அதுதான் உரிமை நிலைங்கிறான், அதுதான் உரிமை நிலை சொல்லிக்கிறான். என்ன பண்றது?
அதே போல நேற்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி காட்பாடியில சொல்லிட்டு போனாரு, இந்தியா கூட்டணியோட அங்க வகிக்கிற திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த முதலமைச்சர் பதவியோ அதிகார பதவியும் தான் பாக்குறாரு, அந்த கூட்டணியில தானே இருக்காரு சித்தராமையா, அவங்க கிட்ட பேசி விவசாயிகள் பாக்குறது இல்ல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு போறாரு.
விவசாயிகள் மக்கள் நலனை பாக்குறது இல்லைன்னு சொல்றாரு.
அவர் எதுக்கு பாவம் ஏதாவது வந்துமே ஒன்று சொல்லாத போனா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவருக்கு இதை பற்றி அதிகமாக தெரியாது. அதாவது ஒரு விஷயங்க, கூட்டணி என்பது வேறு, அவங்க கூட்டணி என்பது வேறு, அவங்க அவங்க ப்ராப்ளம் என்பது. தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வயிறு வேறதான், அது ஒன்றும் மாறுபட்ட கருத்து அல்ல. அவர்கள் இருக்கிற பொழுது குண்டுராவ் அங்க இருந்தார், ராமகிருஷ்ண ஹெக்டே இருந்தார். அப்பெல்லாம் அப்படியே சொன்ன உடனே மறுநாள் கலந்து விட்டாங்களா? இந்த காவேரியுடைய வரலாறு ஆரம்பத்திலே இருந்து கிட்டத்தட்ட நான் அதுக்கு முன்னாலே 77, 71ல இருந்து நான் படிச்சுட்டு வர்றேன். 89ல இருந்து நான் எப்பொழுதெல்லாம் அமைச்சராகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் இந்த துறையைத்தான் வச்சிருக்கேன். இதில் வந்து இந்த காவேரியை ட்ரிபுனல் வேணும் வேணும்னு கேட்டதை 5 வருஷத்துக்கு நான் கழிச்சிருக்கேன். ட்ரிபுனல் கொண்டு வந்து நான் தான் அமைச்சர். அது இடைக்கால தீர்ப்பு வேணும்னு போதும் நான் தான் அமைச்சர். ஸோ அதுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டை போய் பெற்று வந்து நான் தான் அமைச்சர். அதனுடைய ஃபைனல் ரிசல்ட் வரும்போது நான் தான் அமைச்சர். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குழுக்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்ன வரையிலே நான் தான் அமைச்சர். ஆகையினாலே நீண்ட நெடிய இந்த காவிரி பிரச்சனையை என்னால் முடிந்த அளவுக்கு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி வர்றவரான. ஆகையினால சில நேரங்களில் அவர்கள் மேலே இருக்கிறார்கள், நாம் கீழே இருக்கிறோம். ஆகிய சில நேரங்களிலே நிலைமைகள் நீக்கு போக்கு அறிந்து இதில் அணுக வேண்டும்.
அப்ப சித்தராமையா வந்து கேட்கறது நியாயம்னு சொல்றீங்களா?
அதானே?
வாய் வயிறு வேற சொல்றீங்க. அப்ப அவரோட உரிமையை அவர்
ஆமா, அவருக்கு அவங்க சொல்றது, நாம சொல்றது என்ன?
சார், இதுக்கு நிரந்தர தீர்வே எடுக்கவே முடியாதா சார்? காலங்காலமா இப்படியே தான் போராடி.
இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்லணும். சொல்லுது சுப்ரீம் கோர்ட்டே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
சார், இப்ப அகரம் தடுப்பணை முடிஞ்சது.
அந்த நிலைமை என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு இடைஞ்சாத்து அடிக்கல் நாட்டுறீங்க. மீதமுள்ள தடுப்பணைகள் எப்ப சார் அடிக்கல் நாட்டி முடியும்?
எது?
இறையங்காடு அகரம் முடிஞ்சது தடுப்பணை, இறையங்காடு இன்னைக்கு அடிக்கல் நாட்டுறீங்க. மீதமுள்ள இன்னும் 4 தடுப்பணைகள் எப்ப சார் பணிகள்?
இந்த வருஷம் தான் நான் அலோவ் பண்ணியிருக்கோம். ஃபைனான்ஸ் நான் எப்பவுமே பட்ஜெட் படிச்சுட்டா அது ஃபைனான்ஸுக்கு போய் ஃபைனான்ஸ் கிளியரன்ஸ் ஆகி வரணும். அது வந்து பிறகு தான் பண்ணுவோம்.
விக்ரவாண்டி ரிசல்ட்
விக்கிரவாண்டி ரிசல்ட்
எப்படி பாக்குறீங்க சார்? விக்கிரவாண்டி ரிசல்ட்
வெற்றி பெற்றிருக்கிறோம், மகிழ்ச்சி இருக்கிறோம். இந்த ஆட்சி
வேலூர் முழுக்க மிகப்பெரிய கடும் போக்குவரத்து நெருக்கடி இருக்குது சார். இது தீர்க்கிறதுக்கான முயற்சிகள்.
அவங்க thank you சொல்றாங்க.
சார், ஒன்னே ஒன்று, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து திட்டமிட்ட சந்தேகத்தை கிளப்புகிறதுன்னு எல்லாருமே சொல்றாங்க.
எடப்பாடியும் அதே தான் சொல்றாரு.
இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு எந்த விதமான குந்தகத்தையும் கருத்துக்களையும் நான் சொல்ல முடியாது.
சார், இந்த ரயில்வே மேம்பாலம் வந்து ஒப்பந்தம் 3 முறை வந்து தள்ளி போச்சு. இன்னைக்கு வந்து ஒரு புதிய ஒப்பந்ததாரர் வந்து எடுத்திருக்காரு அந்த இறையங்காடுக்கு. அவராவது பணி ஒழுங்காக செய்வார்களா? சரியா முறையான ஆட்களுக்கு வழங்கப்பட்டிருக்குதா?
எந்த இருக்குது?
இல்லை, ஏற்கனவே 3 முறை ஒப்பந்தம் கேன்சல் ஆகிட்டு இந்த ரயில்வே மேம்பாலம்
எது அதுக்கு இன்னைக்கு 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 இளைஞாட்ட ஒப்பந்தக்காரருக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, அவர் முறையான ஒப்பந்ததாரர்களை செய்யக்கூடிய தகுதி உடையவர் தானா?
யாரு
ஒப்பந்ததாரர்.
யாரை கேட்குறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் கேளுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கேளுங்க. என்ன கேள்வியா கேட்குறீங்க?